உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், இன்டர்நெட் இணையவர்களுக்கும், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் அத்தனை பேருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Paanjali படம் பற்றி டைரக்டர் ரொம்ப சொன்னாங்க. உண்மையிலே கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கஷ்டப்படாமல் நிறையா தயாரிப்பாளரோட மகன்லாம் ஹீரோவாக நடிக்க முடியாமல் இருப்பாங்க. ஏன்னா ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் எங்கேயோ இருந்து வந்துட்டு இன்றைக்கி பெரிய நடிகராகிடுவாங்க. அது வந்து கஷ்டப்பட்டால் மட்டும் கிடைக்கும். அதனால் கஷ்டப்பட்டிருக்கீங்க நீங்கள், அதுக்கான பலன் கிடைக்கும். ட்ரெய்லர் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திகில் படம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் நீங்கள் அதை சொல்லும்போது இது இல்லைன்னு சொன்னீங்க. நல்லா இருந்துச்சு படம். நிச்சயமாக நீங்கள் வந்து பெரிய வெற்றி பெறணுங்கிறது இந்த அவங்க கைத்தட்டலோட சொல்கிறோம். ஏன்னா வந்து இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும், நீங்கள் பெரிய ஆளாகணும். கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லும்போது அந்த ஃபீல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு. அது மாதிரி ஹீரோ வந்து மதுரைக்காரரு, சுத்த தமிழர். அவர் படம் ஓடணும் கண்டிப்பாக அப்படின்னு நான் எல்லார்ட்டையும் கேட்குறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம மக்கள் பேப்பர் விரிச்சாங்கன்னா நம்ம ஆள் படமே இருக்காது, வேறு யாரோ ஒரு படம் தான் இருக்கும். தமிழ்நாட்டை யாரோ விற்றுட்டு போயிடுவாங்க. அதனால் தமிழனுக்கு நீங்கள் நிச்சயமாக வரவேற்பு கொடுங்க, வெற்றியை கொடுங்க. அவர் ஜெயிக்கணுங்கிறத நான் அந்த மனமாற கேட்குறேன். ரொம்ப நல்லா இருக்கார் அவர். இன்றைக்கி வந்து எவ்வளோ ஹீரோ படம் பார்க்குறோம், அத்தனை ஹீரோவோட ரொம்ப நல்லா இருக்கார் அவர். நிச்சயமாக நீங்கள் நல்லா வரணும் தம்பி, மனமாற வாழ்த்துறேன். தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் சொன்னேன். தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொன்னேன். நிச்சயமாக நீங்கள் நல்லா வரணும். அக்கா ஹீரோயினி கோச்சிக்கு போகிறாங்க, நான் கேரளா வச்சேன் என்னை வந்து தமிழ்னு சொல்லீங்கன்னு நினைக்கிறாங்க. கேரளா எங்கள் சகோதர நாடு தான். பட் ஆனால் எங்கள் தாய் வந்து தமிழ்நாடு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரையும் சகோதரியை ஏற்றுக்கோம். இங்கே வந்து அத்தனை பேரும் நிறையா ஆர்டிஸ்ட், நடிகர்கள், நடிகைகள் வந்து எங்களுக்கு வந்து நிறையா பேர் கேரளா இருக்காங்க, கர்நாடகா இருக்காங்க, தெலுங்குக்காரவங்க இருக்காங்க, ஹிந்திக்காரவங்க இருக்காங்க. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நடிங்க, இருங்க, போய்கிட்டே இருங்க, அவ்வளோதான். அதை விட்டு இங்கே வந்து எங்களை ஆளணும்னு நினைக்கக்கூடாதுங்கிறது என்னோட மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழனோட எண்ணம். இது ஒட்டுமொத்த தமிழனோட எண்ணம். திருடினா கூட தமிழனா திருடட்டும், தப்பு இல்லை, நீ ஏன் திருடணும் அப்படிங்கிறது என்னோட ஆதங்கம் மட்டும் இல்லை, உங்களோட கரகோஷமும் அது மாதிரி தெரியுது. அண்ணன் கலைப்புலி சேகரன் அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க இந்த விஷயங்களை பற்றி, கேட்க தயாராக இருங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு சொல்லணும்னு நினைக்கிறேன். பெரும் தொடர்ச்சியாக நான் பேசும்போது டைரக்டர் எப்படி வரணும், என்ன கஷ்டப்பட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரொடியூசர் வந்து கடை வச்சுருக்காரு, அவர் எங்கள் வீட்டு தான் பக்கத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொன்னார். கவலைப்படாதீங்க சார், ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் சொல்லும்போது சொன்னார், இப்படி பட்ஜெட் இல்லை சார், இப்படி தான் பட்ஜெட்னாரு. நிச்சயமாக விற்றுடலாம், கவலைப்படாதீங்க. நாங்களும் கேபிள் டிவி மூலயமா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான சின்ன படங்களை, தரமான படங்களை கேபிள் டிவி மூலமாக ரிலீஸ் பண்ணி ஒரு 50 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய்க்கு வருமானம் வர்றதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மார்ச் மாதம் இல்லை ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா நம்ம வந்து தேட்டரை நம்ப முடியல. தேட்டர் வந்து பெரிய ஹீரோவுக்கு தான் தராங்க. அது யார் ஹீரோ தமிழனா தரமாட்டேன் போ அப்படிங்கிறாங்க, வேறு யாருன்னா கொடுக்குறாங்க. அதுக்காக முதல்ல ஒரு இயக்கம் உருவாக்கணுமோங்கிற சூழ்நிலை உண்டாயிடுச்சு. கன்னடத்தில் ஒருத்தர் இருக்கார், அவ்வளோதான் இருப்பார், அவர் தான் பெரிய இயக்கம். நம்ம சத்யராஜ் நடிச்சிருந்தா படம் ஓடக்கூடாதுன்னு மறியல் பண்ணுவார். ஆனால் நம்ம இங்கே யாரையும் மறியல் பண்ண மாட்டோம். பால் ஊற்றுவோம், தேன் ஊற்றுவோம், அம்மா செத்து கிடந்தா கூட போய் அவருக்கு பால் ஊற்றிட்டு வருவோம், இங்கே தூத்த மாட்டோம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைலாம் நம்ம தமிழன்ட்ட இருக்குது. தமிழன் முழிச்சிக்கிங்க, தூங்கிடாதீங்க. நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி ஜல்லிக்கட்டுக்காக போராடினதெல்லாம் நம்ம பிள்ளைங்க போராடினாங்க, வேறு யாருமே போராடல. நம்ம தமிழர்கள் மட்டும்தாங்க போராடினாங்க, வேறு யார் போராடினாங்க? விவசாயிக்காக நிர்வாணமாக போராடினாங்க. யாருங்க போராடினாங்க? யார் போராடினா? பிரதமரே வந்து பேசிட்டு போறாரு வீட்டுக்கு வந்துட்டு. அவர் எதனா ஒரு வார்த்தை சொன்னாரா? சொல்லலையே. ஏன்னா இது தமிழன், தமிழ்நாடு, எப்படியோ போட்டோம். அதாவது தமிழருக்காக என்ன முயற்சி பண்ணுமோ அதை பண்ணுங்க. இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுச்சு. நான் சன் டிவியில் லைவ்ல பேசினதை நான் எவனுக்கும் பயப்படவே மாட்டேன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தமிழ் மண்ணில் பிறந்த ஒரிஜினல் மாவீரன் நான். எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் துணிஞ்சு எங்கே போனாலும் அதான் பேசுவேன். அதனால் மக்கள் புரிஞ்சுங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. யாரை பார்க்கணும், யாரை பார்த்து பேசணும், யார்கிட்ட பழகணும், யார் நமக்கு, நம்ம அம்மா நமக்கு நல்லா ஊட்டி கொடுப்பாங்க, அப்பா கொடுப்பாங்க, அண்ணன் தம்பி கொடுப்பாங்க, வேறு யாரும் தரமாட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு படம் எடுக்கிறதுக்கு அவர் பைசா செலவு பண்ணுறாருன்னா அவர் பண்ண தன்னோட பிள்ளைக்கு கூட செலவு பண்ணிக்க மாட்டார், அந்த படத்துக்கு செலவு பண்ணியிருக்காரு. பாஞ்சாலிங்கிற படத்தை நம்பி அவர் பல லட்சம் ரூபாய் போட்டிருக்காரு. அவருக்கு இந்த பணம் முறையாக வந்து சேரணும். அதுக்கு என்ன முயற்சியோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் விஜயமுரளி அண்ணன் பற்றி சொல்லணும். அவர் வந்து அவர் பேசின அரங்கம் கலகலத்து போயிடும். எங்கே இருந்தாலும் அந்த இடம் கலகலத்து போயிடும். உதாரணத்துக்கு சொன்னோன்னா, நேற்று ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா. இது மாதிரி ஒரு விழா யாரும் பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் சத்தியமாக உங்கள் சங்கத்துக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேனே. ஓகே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, நீங்கள் ஒரு 76 பேர் இருக்கிற சங்கத்தில் இவ்வளோ பிரமாதமாக ஒரு நிகழ்ச்சி. நான் வந்து மேடைக்கு முன்னாடி உட்காந்துருந்தேன். ஒவ்வொரு அந்த காலத்தில் வந்த ஹீரோயின்லாம் கட்டி பிடிச்சி அழுதுது. என்ன உணர்வு பூர்வமாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் வந்து ரொம்ப மதிக்கிறேன். அவங்க எவ்வளோ அண்ணன் தம்பியா, எவ்வளோ அக்கா தங்கச்சா குடும்பமாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோ அந்த பக்கம் தான், இன்னொருத்தர் ஹீரோ எனக்கு வந்து கேரவன் கொடு, அந்த பக்கம் தான் உட்காருவாங்கிறாங்க. அது ஏன்னா ப்ரொடியூசருக்கு வச்ச ஆப்பு. கேரவன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடகை. அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து கேரவன் கேட்கல, அவர் வண்டியில் தான் உட்காந்தார். என்னன்னா இல்லைன்னா காரில் தான் உட்காந்தாரு. அவர் காரில் உட்காந்து எல்லாம் வேப்ப மரத்துக்கடியில் உட்காந்துருந்தாங்க. அந்த படம்லாம் மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. ஏன் அப்படின்னாக்க எல்லாரும் வந்து உட்காந்து கதையை பேசி என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு பேசினாங்க. இன்னைக்கு வந்து எவனோ ப்ரொடியூசர் தான் எடுக்கிறான் நமக்கு என்ன அப்படின்னு நினச்ச காலம் ஆகி போச்சு. அதெல்லாம் மாற்றி இந்த படம் Paanjaliயில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு டைரக்டர் சொன்னார். அதே சமயம் அந்த படம் நிச்சயமாக பெரிய வெற்றி அடையணும். அதில் ஒர்க் பண்ண கேமராமேனாக இருக்கட்டும், அதில் டைரக்டருக்கு ஒத்துழைச்ச அத்தனை நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் 2-3 பேரை சொல்லிட்டு நானும் விஜயமுரளின்னு பேசுவோம், எல்லா பேரும் சொல்லிட்டு வேண்டியதானே அப்படின்னு சொன்னோம். ஏன்னா நன்றி சொல்கிறது வந்து நம்ம அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அம்மா அப்பா வந்து நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதை விட மேலே நமக்கு யார் உதவி பண்ணுறாங்களோ அதை நினச்சே தீரணும். இன்னைக்கு வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து உதவி பண்ணியிருக்காரு. இவர் பாதி படம் பண்ணிட்டா கூட அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு அவர் மேடையில் சொன்னார் அவர். அப்போ அந்த நன்றி கடன் இருக்கிற எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்காமல் தோக்கவே மாட்டாங்க, ஜெயிச்சு தீருவாங்க. ஏன்னா மகாபாரதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உப்பிட்டவர், அதாவது உணவு கொடுத்தவங்கள அவங்களை எவன் மறக்கிறானோ அவன் நரகத்துக்கு தான் போகணும், இருட்டு உலகத்துக்கு போயிடுவான். நண்பன் வந்து நான் துரோகி வந்து நண்பனா நடிச்சா அவனுக்கு அந்த கதை தான். அது வந்து இன்னைக்கு தெரியலனாலும் இன்னைக்கு காலம் மாறிக்கிட்டு இருக்குது. எல்லாருமே உண்மையா இருங்க, உண்மையா உழைங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாம் 100 வருஷம், அதுக்கு எப்படின்னா 80 வருஷம், அவ்வளோதான் வாழ்க்கை போகிறோம். ஒரு என்ன அந்த காலத்தில் 30,000 ஆண்டு வாழ்ந்தேங்கிறாங்க, 3000 ஆண்டு வாழ்ந்தாங்க, போகர்லாம் 3000 4800 வருஷம் வாழ்ந்தாருங்கிறாங்க. அப்படிலாம் இப்போ யாரும் இருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா எல்லாத்துலேயும் விஷம், சாப்பாட்டில் விஷம், பாலில் விஷம், சர்க்கரையில் விஷம், எதை எடுத்தாலும் விஷம். அதனால் எல்லாம் என்ன நடக்கணுன்றது நல்லவங்களை தேர்ந்தெடுத்து நல்லபடியாக இருங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவங்க அன்பு சகோதரி சொன்னாங்க, நான் அந்த படத்தில் பாட்டு எழுதலைன்னு. நிச்சயமாக கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்குது. நீங்கள் மிகப்பெரிய திறமைசாலி. நான் உங்கள் ஃபங்க்ஷனில் 2-3 கலந்துருக்கேன். நிச்சயமாக நீங்களும் மிகப்பெரிய இந்த 2018 ரொம்ப பெரிய வெற்றி பெற வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அதாவது தாய்க்கு மிஞ்சின தெய்வமே இல்லைன்னு சொல்லுவாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரமே இல்லை, தமிழுக்கு மிஞ்சின ஒரு அமிர்தமான ஒரு மொழியே கிடையாது. தமிழ் தான் நம்பர் 1. அதுக்கப்புறம் தான் இடைப்பட்ட எத்தனை வந்தாலும் சரி தமிழ் தான். தமிழை மிஞ்சின மொழியும் இல்லை. அதனால் தமிழ் வாழ்கன்னு சொல்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, வணக்கம்.